ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும்னா, வெளிநாட்டில் வந்து நேத்தி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது ஜூக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போது வயசு மதிக்கத்தக்க வந்து ஒரு இளைஞர் வந்து குதிச்சிருக்காரு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னே இப்படி குதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அது சிங்க குண்டுக்குள்ளே அந்த சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடத்துல வந்து அந்த ஜூவில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் வந்து இருந்திருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெளிப்புறத்துலேருந்து நேராக ஒரு பெரிய மரம் இருக்குது, அந்த மரத்துக்குள்ளே இருந்து இறங்கிறாரு. உள்ளே வந்து பெரிய இடத்துல வந்து ரெண்டு மூணு சிங்கங்கள் இருக்கும் அப்படிங்கிற பெரிய இடமா வந்து இருக்குது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்குள்ளே எப்படியா நம்ம சிங்கத்தில் மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்து மேலே ஏறி அது உடைய வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்குற மாதிரி இருக்குது. பாதி தூரம் வந்தோடனே இதை தள்ளி இருந்து பார்க்குற சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் கத்துறாங்க இறங்காதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது அவர் வந்து கேட்கவே இல்லை. பாதி மரத்தில் இறங்கிட்டாரு. தள்ளி இருந்து பார்க்குற சிங்கம் வந்து அவரை பார்த்துடுச்சு. ஏதோ ஒரு இறை வந்து நமக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கேயிருந்து ஓடி வந்து அந்த மரத்துக்கு கீழே வந்து நின்றுடுச்சு. பாதி தூரம் வந்தவுடனே இந்த இளைஞர் வந்து அந்த பார்த்துறாரு, கீழே நமக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு சிங்கம் சொல்லிட்டு. அப்போ கூட அவர் வந்து இறங்காம தப்பிச்சிருக்கலாம். எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா மரத்து மேலே வந்து ஏறி வந்து அவர் வெளியில் வந்திருக்கலாம். இல்லை அவர் கத்தி கூச்சலிட்டு இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா யாராவது வந்து உடனே காப்பாற்றிருப்பாங்க. ஆனால் அவர் அப்படி செய்யலை. மரத்தை அப்படியே வந்து கீழே இறங்கிட்டாரு. கீழே இறங்கினோடனே அவரை பிடிச்சி வந்து சிங்கம் வந்து இழுக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினச்சாரோ தெரியல, அப்படியே ஓடுறாரு. வீடியோ எடுத்ததும் தெரியுது, அப்படியே ஓடுறாரு. அதுக்கப்புறம் மரம் செடியெல்லாம் மறிச்சிருது. அதுக்கப்புறம் தள்ளி வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து சிங்கம் வந்து உட்காந்துருக்கு. வாய் கையெல்லாம் வந்து பார்த்தா அசைப்பட்டு போகுது, எதையோ நல்லா சாப்பிட்ருக்கு அப்படின்னு வந்து தெரியுது. அப்போ தள்ளி வந்து காட்டுறாங்க. அந்த ப பையனோட உடல் வந்து கீழே இருக்குது. அது அங்கேருந்து பார்க்குறவங்க எல்லாரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காவலாளி வந்து எல்லாரும் போக போகங்கிறார். கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து பார்த்துருக்காங்க. எதுக்காக அந்த பத்தொம்பது வயசு இளைஞர் வந்து மேலேருந்து இப்படி குதிச்சிருக்காரு, குதிச்சு வேணும்னே வந்து உயிரை விட்டுருக்காரு. அப்போ ஏதோ ஒரு காரணம், அவருக்கு வந்து வாழ பிடிக்கல, அதுக்காக வேணும்னே சரி நம்ம உயிரை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே எதுக்காக இப்படி ஒரு சோகமான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அதுவும் அவர் வந்து ஒரு வாழ வேண்டிய ஒரு சின்ன பையன், பத்தொம்பது வயசுல இப்படி சோகமான முடிவு எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு அங்குள்ள எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண் முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் வந்து இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே துடிச்சு போயிருக்காங்க. பெருசாக வந்து அங்குள்ள மக்கள்லாம் வந்து கத்துறாங்க, இறங்காத இறங்காதேன்ட்டு. அப்படி கூட இருந்து இறங்காத இறங்காதே எல்லாரும் கத்துறாங்க. தெரிஞ்சு கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சுதாரிச்சுக்கலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இறங்கியிருக்காரு. ஆனால் முதல்ல வந்து இழுத்த போது அவருக்கு வ அவர் வந்து அப்படியே ஓடி இருக்காரு. அது மட்டும் தெரியுது. அங்கேயே தப்பிச்சு போகணும்னு சொல்லி ஓடுறாரு. அதுக்கப்புறம் வந்து ப மரச்செடி வந்து மறைச்சதுனால தெரிய தெரியல. அதுக்கப்புறம் தள்ளி இருக்கிறது மட்டும்தான் வந்து வீடியோ வந்து எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வீடியோ வந்து இப்போ வேகமாக வைரலாக போய்கிட்டு இருக்கு. உலகம் இல்லாத வந்து பார்த்தா அந்த வீடியோ பார்த்து அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. இப்படி வந்து ஒரு இளைஞர் வந்து தன்னோட உயிரை வந்து வேணும்னே இந்த சிங்க சிங்கத்தில் வந்து இப்படி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதனால் இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து தெரியல. என்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ வழிகள் இருக்குது, வாழ வழி இல்லை அப்படி பிடிக்கல அப்படின்னா எவ்வளவோ வந்து சமூக அமைப்புகள் இருக்குது. அங்கே வந்து சேர்ந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏதாவது மக்களுக்கு வந்து நல்லது வந்து செஞ்சுருக்கலாம். எவ்வளவோ வந்து இவருடைய இது வந்து எவ்வளவோ வந்து உதவி செஞ்சுருக்கலாம். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பக்தியாக வந்து சேர்ந்து அவரை வந்து சாமியாராக ஆயிருக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஓகே, ஏதாவது ஒரு சோசியல் சர்வீஸ் செய்யலாம், எவ்வளவோ செய்யலாம். அவர் வந்து அது எதுக்காக வந்து இந்த சோக முடிவை எடுத்திருக்காரு அப்படின்னு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. எல்லாருமே என்னாச்சுன்னு வேக வேகமாக வந்து வைரலாக போய்கிட்டு இருக்கு. இப்போ வீட்லேருந்து நம்ம எல்லா வீடியோ வந்து எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. எல்லாருமே அதிர்ச்சியாக இருக்காங்க. இப்படி யாராவது செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒரு சோகமாக இருக்காங்க. ஏன்னா ப நமக்கே வந்து பார்த்தா அந்த வீடியோ பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்புறம் நேரில் பார்த்தவங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்துருக்காங்க. எல்லாரும் வந்து கத்தும்போதே அவர் அங்கேயே ஓடி இருக்காரு. யாருமே வந்து இந்த மாதிரி தவறுகளை ஒரு நாள் வந்து செய்யாதீங்க. பார்க்குறதுக்கே நமக்கு மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பாவம் நேரில் பார்த்தவங்களாம் எவ்வளோ வந்து கஷ்டப்படுவாங்க. என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்கிறதுக்கு எவ்வளவோ வழிகள் வந்து இருக்குது. வாழ்க்கை எத்தனை பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சோசியல் சர்வீஸ் செய்யலாம். எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சு காலத்தை வந்து கடத்தலாம். அதை விட்டுட்டு எதுக்காக வந்து தவறான முடிவு வேணும்னே வந்து பார்த்திங்கன்னா அவர் சிங்கத்தில் வந்து குதிச்சு தன்னோட உயிரை விட்டுருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம் ரொம்ப வந்து தவறான ஒரு விஷயம். என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ வழிகள் இருக்குது. உங்கள் வாழ்க்கையை வந்து இன்ட்ரெஸ்ட்டாக ஆக்கணும் அப்படின்னா எத்தனையோ வழிகள் இருக்குது. அந்த வழிகளில் வந்து நீங்கள் மனசை வந்து செலுத்துங்க. இப்போ இப்போ படிக்கலாம், இல்லை வேலைக்கு போகலாம், இல்லை உங்களால் படித்து வேலைக்கு போய் சம்பாதிச்சு அதை எத்தனையோ இருக்குது ஏழைகளுக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். அந்த பணத்தெல்லாம் அவங்களுக்கு கொடுத்து அவங்க வந்து சந்தோஷமாக வச்சுக்கலாம். அப்படி வந்து வந்து நீங்கள் வந்து இல்லாமல் போகிறதுக்கு, இந்த உலகத்தில் இல்லாமல் போகிறதுக்கு அந்த பணத்தை வந்து நீங்கள் சம்பாதிக்க எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. நீங்கள் பணத்தை சம்பாதிச்சு அவங்களுக்கெல்லாம் கொடுத்து எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கள வந்து படிக்க வைக்கலாம். அப்புறம் வந்து அவங்க வேலைக்கு போகிறவங்க உதவி செய்யலாம். திருமணம் ஆகாதவங்களுக்கு அவங்களுக்கு பணம் இப்படி எவ்வளவோ இருக்கும்போது இப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது ஒரு நாள் தவறை யாருமே வந்து செஞ்சிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.